சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு, அமைச்சர் காந்தி தலைமையில் உறுதிமொழி ஏற்பு. இனி விரிவான செய்தி. திருத்தணி ராதாகிருஷ்ணன் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு எனும் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு போதைப்பொருள் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் என்ற உறுதிமொழியை ஏற்றார். சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் போதைப் பொருட்கள் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் எனும் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருத்தணி ராதாகிருஷ்ணன் அரசு ஆண்கள் பள்ளியில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரபுதாஸ் தலைமையில் நடைபெற்ற போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு எனும் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன், மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜ்குமார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள், சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன், திருத்தணி வருவாய் கோட்டாட்சியர் தீபா, திருத்தணி வட்டாட்சியர் மலர்விழி, முதன்மை கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன், திருத்தணி நகரமன்ற தலைவர் சரஸ்வதி பூபதி, முன்னாள் திருவள்ளூர் திமுக மாவட்ட பொறுப்பாளர் பூபதி, திருத்தணி நகரமன்ற துணைத் தலைவர் சாமிராஜ், திமுக ஒன்றிய செயலாளர்கள் ஆர்த்தி ரவி, கிருஷ்ணன், மாவட்ட திட்டக்குழுவினர் ஷியாம் சுந்தர், பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுப்பிரமணியன் உட்பட அரசு அதிகாரிகள், நூற்றுக்கணக்கான மாணவர்கள் கலந்து கொண்டு போதைப் பொருட்கள் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் என்ற உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இன்று தமிழ்நாடு ஆயிரத்தி ஐநூறு கிலோ கஞ்சா மற்றும் மூன்றாயிரத்தி இரண்டு கிலோ குட்கா ஆகியவற்றை கைப்பற்றியுள்ளார். இருநூறுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை கைது செய்துள்ளார். திரு ஆர் துரை, தலைமை காவலர், தனிப்பிரிவு, ராமநாதபுரம் மாவட்டம். இரண்டு வெவ்வேறு வழக்குகளில் இருநூற்று நாற்பத்தி ஓரு கிலோ கஞ்சாவை கைப்பற்றியுள்ளார். போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட பத்து குற்றவாளிகளை கைது செய்துள்ளார். காவலர் பதக்கங்களை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மதிப்பிற்குரிய கூடுதல் காவல்துறை இயக்குனர் அமலாக்க பணியகம் திரு அமல்ராஜ் I P S அவர்களை நன்றி உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கு பெற்று போதைப் பொருட்கள் ஒழிப்பு உறுதிமொழியினை முன்மொழிந்து மெச்சத்தக்க பணி செய்தவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சிறப்பு பதக்கங்களை வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், தலைமை செயலாளர், உள்